Parasakthi படத்துடைய first look and second look போஸ்டரை தொடர்ந்து இப்போ தேர்ட் லுக் போஸ்டர் வந்திருக்கு. போஸ்டர் பார்க்க சூப்பராக இருக்குது. Yesterday morning Vijay Antony announce பண்ண படத்துக்கு தெலுங்கு வெர்ஷனில் பராசக்தின்னு டைட்டில் வச்சு அனௌன்ஸ் பண்ணார். ஈவினிங் சுதா கொங்கரா அண்ட் Sivakarthikeyan படத்துடைய டைட்டிலும் பராசக்தின்னு வச்சு அனௌன்ஸ் பண்ணாங்க. இது பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஆகி ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தும் இன்னும் ஏகப்பட்ட தரப்புல இருந்தும் நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் வந்தது. ஃபைனலாக இந்த இஷ்யூவை விஜய் ஆண்டனியும் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரனும் சேர்ந்து சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ ரிசல்ட் என்னென்னா, விஜய் ஆண்டனி படத்துடைய தெலுங்கு வெர்ஷன் டைட்டிலை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த நியூ டைட்டிலை இன்னும் கொஞ்ச நாளே சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. லேட்டஸ்ட்டாக பராசக்தி தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இந்த தலைப்பை யூஸ் பண்ணிக்க அனுமதி கொடுத்த பலருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. பராசக்தி படத்துடைய ஷூட்டிங் அப்டேட் பார்த்தோம்னா ஜூன் இல்லை ஜூலை கூடலாம் இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்குமே முடிஞ்சிடும். ஏற்கனவே ரெண்டு சாங்ஸ்க்கான ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. இந்த இயரோட செகண்ட் ஹாஃபில் பராசக்தி படத்தை தேட்டர்ஸில் நம்ம எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.